இதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு ஊழியர் வாழ்க்கையிலையும் உயர்ந்த அனுபவங்கள் உண்டு, பள்ளத்தாக்கின் அனுபவம் உண்டு. ஆனாலும் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயம் இல்லை, பாதிப்பில்லை, உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் துள்ளுதையா. இதான் ஊழியமே, வேலிஸ் அண்ட் மவுண்டன்ஸ். ஆனாலும் அன்பானுடைய மலைகள் இருக்கிற ஆண்டவர் பள்ளத்தாக்கிலும் இருக்கிறார், உயர்வில் இருக்கிற ஆண்டவர் தாழ்விலும் இருக்கிறார். எல்லா இடத்துலையுமே பாருங்க, உயர்ந்திருக்கும் போது கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார்னு சொல்லுகிறோம். ஆனால் தாழ்ந்திருக்கும் போது கர்த்தர் இல்லை என்று சொல்லுகிறோம். இல்லை, அந்த பள்ளத்தாக்கில் உங்களோடு கூட இருக்கிறார். பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பயமில்லை, பாதிப்பில்லை, உம் குரலோ கேட்குதையா, உள்ளமெல்லாம் இனிக்குதையா. நான் சொல்ல வந்த வார்த்தை அது உங்களை என்ன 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 கொண்டு போய் தெரியுமா? It transform your life. இந்த வாழ்க்கையின் சவால்கள் உங்களை மறுரூபப்படுத்துகிறது. அதான் உண்மை. நான் ஏராளமான செய்திகளை நான் இந்த ஊடகத்தில் பேசியிருக்கிறேன். பள்ளத்தாக்கில் நான் பேசின செய்திகள் அநேகருக்கு ஆசீர்வாதம். பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் நான் பேசின செய்திகள் பலருக்கு ஆசீர்வாதம். சில சில இடங்களில் சமாதானம், அமைதி, அதுல பேசும்போது அப்படி யாருக்கு அது ஆசீர்வாதம் இல்லை. ஆனா பள்ளத்தாக்கின் அனுபவத்தில் பேசின செய்திகள் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு அது ஆசீர்வாதம். சோ வாழ்க்கையின் ஒவ்வொரு சவால்களும் டு எலிவேட், உங்களை உயர்த்த, உங்களை இன்னொரு நிலைக்கு, உங்களை பரிணாமத்தில் உங்களை கொண்டு போக. என்னை கொண்டு கேட்க அன்பு பிள்ளையே கவனியுங்கள். என்னுடைய கருத்து என்னவென்றால், உங்கள் மூலமாக அநேக சுகமடைய, வாழ்வடைய, அநேகருக்கு நீங்கள் ஆசமா இருக்க. அன்பானவர்களே, எவ்வளவு உடைக்கப்படுகிறீர்களோ அவ்வளவு உருவாக்கப்படுகிறீர்கள். எவ்வளவு கசக்கி பிழியப்படுகிறீர்களோ அநேகருக்கு நீங்கள் மருந்தாய் மாறப்போகிறீர்கள். எவ்வளவு அழுத்தம் அதிகமாகிறதோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கையில உயரங்கள் அதிகமாகிறது. எனவே முதலாவது குறிப்பு கவனியுங்கள். என் வார்த்தைகளை கவனிக்க அன்பை கேட்கிறேன். த டிஸ்டர்ப் கிரவுட், நம்மை பயமுறுத்தும் ஒரு கூட்டம் எல்லா இடத்துலயும் இருக்குது. ஒவ்வொரு நாளும் எனக்கு ஒரு கடிதங்கள், எத்தனை மிரட்டல்கள். ஒரு சமயத்தில் ஒருத்தர் எழுதியிருக்கிறார், அவருக்கு 60 லட்சம் ரூபாய் நான் தரணும் அப்படின்னு. யோசித்து பாருங்கள், யோசித்து பாருங்கள். அழைத்து அவருக்கு சபையை உண்டாக்கி ஒரு ஊழியராய் மாற்றி இன்னைக்கு அவர் லெட்டர் எழுதுறார், 60 லட்சம் ரூபாய் எனக்கு பணம் தரணும். த டிஸ்டர்ப் கிரவுட். மூன்றாவது த டிஃபைன்டு ப்ராப்ளம். இது என்னைக்குமே உண்டு. நீங்க இந்த நம்ம டிஸ்டர்ப் பண்ற எல்லாருமே வேத பாரகர்கள் தான்.